அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஆறு ஐம்பது வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரையில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஆறு ஐம்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.